அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது அண்ணலாரின் அழகிய அறிவுரைகள், பாகம் முப்பத்தி மூணு. சந்தேகத்திற்குரியதை தவிர்த்து கொள்வோம். எவைகளெல்லாம் சந்தேகத்தை அளிக்கக்கூடியதாக நாம் இருக்குதோ அதை விட்டும் தவிர்த்து கொள்வது மிகவும் நன்மை, நல்லது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறிய அறிவுரை இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனுமதிக்கப்பட்டதும் தெளிவாக உள்ளது, தடுக்கப்பட்டதும் தெளிவாக இருக்கிறது. இவ்விரண்டிற்கும் இடையில் சந்தேகத்துக்குரியவை சில இருக்கின்றன. இது வந்து தடுக்கப்பட்டதா அல்ல அனுமதிக்கப்பட்டதா, ஹராமா ஹலாலா என்பதுல சந்தேகத்துக்குள்ளக்கூடியவைகளும் இருக்குது. சிலது தெளிவா நமக்கு வந்து இது ஹராம் தான் தெரியும், சிலது இது வந்து ஹலால் அப்படின்னு தெளிவா தெரியும். சில செயல்கள் இது சந்தேகத்துக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கும், இது ஹராம் ஹலாலான்னு தெரியலையே அப்படின்னு. அப்படிப்பட்ட செயல்களை என்ன அப்படிப்பட்ட செயல்களை மக்களில் அதிகமானோர் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். எனவே எவர் சந்தேகத்துக்குரியதை தவிர்ந்து கொள்கிறாரோ, அதிலிருந்து தூரமாகி விடுகிறாரோ, அவர் தமது மார்க்கத்தையும் தமது மானத்தையும் காப்பாற்றிக் கொள்கிறார். சந்தேகத்துக்குரியவற்றில் நுழைபவர் வேலி ஓரங்களில் கால்நடைகளை மேய்ப்பவரை போன்றவர் ஆவார். பிறரது வேலிக்குள்ளே நுழைந்துவிட நேரும் என்பதை எச்சரிக்கை. ஒவ்வொரு அரசருக்கும் ஒரு எல்லை உண்டு. அல்லாஹுவின் எல்லை அவனது பூமியில் அவன் தடை செய்தவை ஆகும். அறிந்து கொள்ளுங்கள், உடலில் ஒரு சதை துண்டு உள்ளது, அது சீராக இருந்தால் உடல் முழுவதும் சீராக இருக்கும். அது சீர்கெட்டு விட்டால் உடல் முழுவதும் சீர்கெட்டுவிடும். அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் இதயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். இதை அறிவிப்பவர் நுஃமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில் ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இந்த காரியத்தை மிக தெளிவாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்.